கடகராசிக்கார அன்பர்களே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டாலும் சரிங்க இல்ல சின்ன வயசுல இருந்து எடுத்துக்கிட்டாலும் சரிங்க இவர்கள் எப்போதுமே மனசுல படக்கூடிய விஷயங்கள வெளியே பேசக்கூடிய ஒரு நபராக இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்த மாற்றணும் முயற்சி பண்ணாலும் அது நடக்காத ஒரு காரியமா மாறிடுச்சு இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மனசுல பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசுவதனாலேயே வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் இவர்கள் நல்லது நினைச்சாலும் சரி இல்ல நல்லதே செஞ்சாலும் சரி சில விஷயங்கள் செய்யும் போது இல்லாத பிரச்சனை இவர்கள் பேசும்போது இவர்களுடைய வாழ்க்கையில வந்து அது மட்டும் இல்லைங்க கடகராசிக்காரர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரிங்க நோய் வந்தாலும் சரி இல்ல கஷ்டங்கள் வந்தாலும் சரி எப்போதுமே வேலைக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் என்பது இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும் எல்லாருமே வீட்டுல இருப்பாங்க லீவ் நாள்ல கூட ஆனா அப்ப கூட இவங்க வேலைக்கு போய் காசு சம்பாதிக்கின்ற எண்ணம் இருக்கும் காரணம் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை என்பது அந்த அளவுக்கு அதிகம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்கள் கடினமா உழைப்பாங்க அந்த உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கிறான்னு கேட்டிங்கன்னா கிடையாது அப்படி ஊதியம் கிடைச்சாலும் அந்த ஊதியத்தை ஒண்ணுமே இல்லாமக்குறதுக்குன்னே குடும்பத்தார்கள செலவு பேர் வழிகள் என்பது இருக்கிறாங்க இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உழைச்சி எப்படி சொல்றதுன்னா இவங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு நேரம் பதினஞ்சு நேரம் உழைச்சி வரக்கூடிய அந்த ஒரு காசை வெறும் ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல காலி பண்ணிட்டு போயிடுவாங்க ஒரு நாள் உழைப்ப ஒரு நிமிஷத்துல காலி பண்ணா மனசுக்கு வழிக்கு செய்யும் முக்கியமா இந்த கடகராசிக்காரர்கள குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாதி நபர்களுக்கு பிடிக்காது ஆனாலும் கூட குடும்பம் என்ன நம்பிதானே இருக்கு நான் தானே குடும்பத்தை பார்த்துக்கணுன்ற ஒரு எண்ணத்துனால இவர்கள் கஷ்டப்பட்டாவது குடும்பத்தை பார்த்துப்பாங்க ஆனாலும் கூட இவர்கள் மேல கெட்ட எண்ணங்களையும் முக்கியமா இவர்கள் மேல அன்பே இல்லாம தான் இருக்கிறாங்களே தவிர இவர்கள் மேல பாசத்தையோ இல்லை எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் இவர்கள் மேல காமிப்பது கிடையாதுங்க சில நபர்களிடமெல்லாம் இவங்க பேசும்போது ரொம்பவே அன்பை காமிக்கிற மாதிரியே பேசுவாங்க இந்த கடகராசிக்கார்ட்ட இவங்களும் நம்ம மேல அன்பிற்கு போல இருக்க போல நம்மளை விரும்புகிறாங்க போல அப்படின்ற மாதிரி தப்பா நினைச்சுப்பாங்க உண்மையை சொல்லணும்னா அவர்களுக்கு தேவைப்படுறது இவர்கிட்ட இருக்கக்கூடிய தேவைகளுக்காக தான் அதாவது ஒருத்த இருந்து ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா இவர்களுடைய கடகராசியினுடைய வாழ்க்கையில் ஒரு சில கூட ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்கும் அதை அடைஞ்சிக்கலாம் அப்படின்றதுக்காகவும் அப்படிப்பட்ட விஷயத்துக்காகவும் ரொம்ப நெருக்கமாக பழகுவாங்க ஆனா இவர்களுக்கு தெரியாது இந்த கடகராசித்தாலும் தெரியாது இவங்க நம்ம கிட்ட நம்ம மேல அன்பு பயங்கரமாக வச்சிருக்காங்க நமக்காக தான் பழகுறாங்க அப்படின்னு நம்புவாங்க ஆனால் கடைசியில தான் தெரியும் இவர்கள் அவர்களுடைய தேவைகளுக்காக பழகிருக்காங்க அப்படின்றது போகிறாங்க இப்ப வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் நம்மளை தேவைக்காக பயன்படுறாங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் மனசு வழிச்சு தவிர அவரிடம் சண்டை போடுவோ இல்ல கேள்வி கேட்கவோன்றது கூட மனசுக்கு வந்திருக்காது இப்படி வாழ்க்கையில என்னைக்குமே சரிங்க சந்தோஷம் இல்லாம நிம்மதி இல்லாம ஒரு நாள் கூட நிம்மதி இல்லாத தூக்கம் இல்லாம இருக்கிறாங்கன்னா அது கடகராசி கருத்துல தான் இப்ப வரைக்கும் இந்த கடகராசனுடைய வாழ்க்கை இப்படிதான் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையே சந்திக்க போறாங்க முந்தி இந்த கடகராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயத்திலுமே மிகப்பெரிய மாற்றங்களை பார்க்க போகிறார்கள் முந்தியெல்லாம் இவர்கள் எந்த ஒரு விஷயம் நடக்கவே கூடாது என்னுடைய வாழ்க்கையில அப்படின்னு நினைச்சாங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காமல் போகும் முக்கியமா சில விஷயங்கள் இதற்கு முன்பு நடந்திருந்தாலும் அதற்கான தீர்வுகளும் கிடைக்க போகுது கடகராசிக்கார்கள் சரி இந்த கடகராசியிலுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றங்களை சந்திக்க போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பிலும் இதுவரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரிப் பண்ணாமல் பார்க்கறின்ற போதும் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் பவுண்டிபேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிரிப் பண்ணாமல் பாருங்க கடகராசிக்கார அன்பர்களை நீங்க எப்போதுமே எல்லோரு மேலையுமே அதிகப்படியான அன்பையும் பாசத்தை காமிப்பீங்க முக்கியமா நீங்கள் எல்லார் மேலையுமே அதிகப்படியான அன்பு பாசத்தை காமிப்பதால உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏமாற்றங்களும் தோல்விகளும் மட்டும்தாங்க நீங்கள் யார் மேலெல்லாம் அன்பு காமிச்சு பாச காமிச்சு கிட்ட ஒரு உறவு நெருக்கமா ஏற்படுத்திக்கிறீங்களோ அவர்கள் எந்த அளவுக்கு உங்களை ஏமாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஏமாத்துறாங்களே தவிர நீங்க செஞ்ச விஷயத்துக்காக உங்களுக்கு துணையாகவோ இல்லை உங்களுக்காக எந்த ஒரு இடத்துலையுமே யாருமே பேசுறதே கிடையாதுங்க நீங்க இது நாள் வரைக்குமே அடுத்தவர்கள் நம்பி நிறைய ஏமாத்துட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் போகும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துரோகங்கள் என்பது ஒண்ணுமே இல்லாம போக போகுதுங்க முந்தி நீங்க தினமும் ஏமாற்றப்பட்டு துரோகத்தினால வீழ்த்தப்பட்டீங்க முக்கியமா சொல்லணும்னா இந்த கடகராசிக்காரர்களை எதிர்த்து எதிரியா நின்னாங்க அப்படின்னா அவர்கள் தாங்க தோத்து போவாங்க இவர்கள் எதிர்த்து யாராச்சும் நின்றுட்டாங்க அப்படின்னாலே போதும் கண்டிப்பா இவர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள் இவர்கள் எதிர்த்து நிற்கிறவங்க தோக்கு போடுவாங்க ஆனா நம்பிக்கை துரோகத்தாழ இந்த கடகராசிக்காரர்களை ரொம்ப எளிமையா வீத்திட முடியுங்க இவர்கிட்ட ஏதாவது ஒருத்தவங்க அன்பு இருக்கு பாசம் இருக்குன்னு வந்துட்டா போதும் இவங்க கண்மூழித்தனமாக அவங்கள நம்பிடுவாங்க அவங்கள நம்பிட்டதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க அவங்க என்ன சொன்னாலும் சரிப்பா சரிப்பா அப்படின்றாங்க இப்படி எல்லா நேரங்களிலையுமே மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்பி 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 ஏமாந்த தான் அது இந்த கடகராசிக்கார்கள் தான் இன்னைக்கு வரைக்குமே இவர்கள் மற்றவர்களை நம்பி ஏமாந்துகிட்ட தாங்க இருக்காங்க இப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்லாமலே போகும் முந்தியெல்லாம் நீங்க வேலைக்கு போனாலே நிம்மதி தான் வீட்டிலிருந்து வருவீங்க ஏன் நீங்க வேலைக்கு போகணுன்ற எண்ணம் தான் உங்களுடைய வீட்டுக்கு வரும்போது ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கிட்டே இருக்கும் முக்கியமா நீங்க வேலைக்கு போனாலே அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் எப்படியாவது உங்களை அவமானப்படுத்துறதுல புரியாவே இருப்பாங்க முக்கியமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பேர்களை கெடுத்து விட்டுருவாங்கன்றால சொல்லணும் முக்கியமா இந்த கடகராசிக்காரர்கள் வேலைக்கு போயிட்டாங்க ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது இல்ல சம்பளம் கிடைக்க போகுது அப்படின்னா இவர்களுக்கு அது கிடைக்க விடாம பண்றதுக்குன்னே சிலவர்கள் அங்கிருந்து அந்த ஒரு விஷயத்த சரியா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படிப்பட்ட துன்பத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி அப்படிப்பட்ட கஷ்டங்களும் சரி இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கூடியதாக இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் வரைக்குமே நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு மாற்றம் இல்லாம ரொம்பவே கவலைப்பட்டு கஷ்டப்பட்டீங்க அப்படிப்பட்ட கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கிட்டு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அமைச்சிக்க முடியும் இங்க முன்னேறுவதற்கான வழியாக தாங்க இனிக்கு அப்புறம் இது வரக்கூடிய காலங்கள்ல ஏற்படுது இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லை என்றாலும் பரவாயில்லைங்க இனி இந்த கழகராசருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் அதுவும் வேலையில ஏற்படும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய நஷ்டத்தையும் கஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா உங்க தொழிற்சார்ந்த பிரச்சனைகள் என்னைக்கிடா தீரும்ன்ற எதிர்பார்ப்பு ரொம்ப காலமா இருந்துச்சுல இனி வரக்கூடிய இந்த குறுகிய காலங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த முன்னேற்றங்களை நீங்க பார்ப்பீங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க பல நாட்களாக கனவு கண்டுக்கிட்டு இருக்கீங்க இந்த கடகராசிக்காரர்கள் என்னன்னா எப்படியாவது சொந்தமா ஒரு வீடு வாங்கிடணும் இல்லை கட்டிடணும்ன்றது நீங்க இடம் வாங்குவதற்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த காலம் இருந்துச்சு இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுவதற்கான ஏற்ற காலங்களாக இருக்குங்க நீங்க சொந்தமா வீடு கட்டுவதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சேமிப்பையும் கொஞ்சம் பணத்தையும் அதிகரிக்க முடியுங்க முந்தி சேமிப்பே இல்லாம வருமானமே இல்லாம எத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்க முக்கியமா வருமானம் இல்லை என்றாலே எல்லா இடத்துலையுமே மதிப்புன்றது குறைச்சிடும் அதுதான் எதார்த்தமான உண்மை உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க அதிகமா சம்பாதிக்கலன்றதுக்காக பல நபர்கள் உங்களை இழிவாகவும் உங்களை கஷ்டமும் படுத்திருக்காங்க அப்படிப்பட்ட விஷயத்துக்கு தீர்வு கிடைக்காம நீங்க பல நாட்கள் ஒவ்வொரு நாளுமே தேடி ஓடி இருக்கீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசியினுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நோயினுடைய பிரச்சனைகள் குறைவாக இருந்தாலும் இனி அதில் இருக்கக்கூடிய அத்தனை நோய்களும் உங்களுடைய வாழ்க்கையில் தீரும் முக்கியமாக கால் சம்பந்தப்பட்ட நோய்கள் இவர்கள் ரொம்ப கடினமாக உழைப்பதால கால் கைகளைய வழிகள் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும் கண் பார்வை கூட கொஞ்சம் வாங்கியிருக்கும் அப்படிப்பட்ட விஷயத்துக்கு இனி வரக்கூடிய காலங்களில் இந்த உபாதைகள் எல்லாமே நீங்கக்கூடியதாக இருக்கும் முக்கியமா ஓரளவுக்கு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியும் கடகராசினுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் என்பது கிடைக்க போகுதுங்க இவ்வளவு நாள் வரைக்குமே இந்த அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் இவர்கள் வாழ்ந்தாங்க இப்ப வரைக்குமே இவர்கள் அதிர்ஷ்டத்தை தேடி ஓடினாலும் அதுல இவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது அழைக்கிதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது நாளுக்கு நாள் அதை தேடி ஓடுறாங்க ஏமாற்றப்படுறாங்க தேர்வை ஓடுறாங்க ஏமாற்றப்படுறாங்கன்னு இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் என்பது இவர்களுக்கானதாக இருக்கும் முன்னேறுவதற்கான வழிகளை இவர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க முடியும் முந்தி எந்தெந்த விஷயம்லாம் நடக்கணுமா ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் கடகராஜனுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் எவ்வளவோ நாட்கள் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இவர்கள் தவியா தெரிஞ்சிருக்காங்க தூங்கலான்னு படுப்பாங்க ஆனா தூக்கமே வராது எதையாவது யாவது போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்கள் இந்த பிரச்சனை மாறிடுமா இந்த பிரச்சனை தீந்துடுமா இந்த கஷ்டம் நடக்காமல் போயிடுமா இந்த கஷ்டத்துக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒவ்வொரு நாளுமே யோசிச்சு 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 கடைசி வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுன்றது கிடைக்காம பல மாதங்கள் வருஷங்கள் ரொம்ப கடினமா கஷ்டப்பட்டாங்க இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீக்கி வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை இதுக்கப்புறமா இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள்ல இவர்களால பார்க்க முடியும்